Friends, welcome to my channel. வாங்க இன்றைக்கி இந்த சூப்பரான பணியாரம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு அரிசிலாம் ஊற வச்சு மாவுலாம் அரைக்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்க மாவு வச்சு பண்ணலாம் பாருங்கள். ஒரு கப் அளவு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 300 கிராம் இருக்கும். ஒரு 3 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு சுக்கு. இதை நல்லா இடித்து பவுடர் ஆக்கிக்கிட்டு போட்டுக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவு சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இட்லி மாவு இருந்தால் ஒரு கரண்டி அளவு இட்லி மாவு சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதுக்கு 200 கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதை ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். நம்ம அடுப்பில் வச்சு நல்லா காய்ச்சி மட்டும் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரிப்பை வச்சு அரித்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாவை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாம் பாருங்கள். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா சாஃப்டான பணியாரம் நமக்கு கிடைக்கும். அரிசி உளுந்து இதெல்லாம் ஊற வச்சு அரைச்சி பண்ணுறதை விட இப்படி பண்ணி பாருங்கள், செம சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுறலாம். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு பணியார சட்டி அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நெய்யோ இல்லை எண்ணெயோ ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன், நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கோங்க. இப்போது குழிக்கரண்டிக்கு ஒவ்வொரு கரண்டி, சின்ன குழிக்கரண்டி எடுத்துகிட்டு அதுக்கு ஒரு கரண்டி அளவு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும் நமக்கு. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் ஊற்றிட்டு மூடி வச்சுக்கிட்டேன். இப்போ பாருங்கள், அந்த பக்கம் வெந்துருச்சு பின்னாடி. இப்போ நம்ம திருப்பி விடலாம். ஒரு ஸ்பூனோ இல்லை ஒரு கத்தியோ வச்சு கூட ரெண்டையும் வச்சு திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா திருப்பிட்டு இன்னொரு தடவை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் திரும்ப மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு எடுத்தோன்னா சூப்பரான நல்ல குண்டு குண்டு பணியாரம், நல்ல சாஃப்டான பணியாரம் நமக்கு கிடச்சிரும் பாருங்கள். இப்படி எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா திருப்பி விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. மேலே நமக்கு வேகாத மாதிரி இருக்கும். இப்படி திருப்பி விட்டு எடுக்கல நல்லா வெந்துடும். நல்ல ப்ரௌன் கலராக பார்க்குறதுக்கே அழகாக இருக்கும் பாருங்கள். இப்போ 2 நிமிஷம் கழிச்சிட்டு திருப்பி இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுட்டு எடுத்துருங்க. சைட்லலாம் வேகாமல் இருந்தால் கூட வெந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம் பாருங்கள். நல்லா ஒட்டாமல் வந்துடுச்சு. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு மீதி இருக்க மாவெல்லாம் எல்லாத்தையும் சுட்டு எடுத்துகிட்டு நம்ம பரிமாறலாம் பாருங்கள். செம டேஸ்டியான பணியாரம் டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம அரை மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பசங்க ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு கேட்கல, இதை செஞ்சு கொடுங்க. நம்ம கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கோம், அதனால நல்ல ஹெல்த்தானது தான். இதை நல்லா மூடி வச்சுட்டு திருப்பி விட்டுட்டு திரும்ப 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்துடலாம் பாருங்கள். பணியாரம் எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டேன். எனக்கு வந்து 3 சட்டி வந்துச்சு இந்த பணியாரம். ஒரு கப் மாவு தான் எடுத்தோம், 300 கிராம் மாவில். இது எல்லாத்தையுமே நல்லா திருப்பி விட்டுக்கலாம் பாருங்கள். நல்லா செக்கச்சவேன்னு பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
இப்போ நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு எடுத்து சாப்பிட்லாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, உள்ளே எப்படி வெந்திருக்கு பாருங்கள். நம்ம அரிசி மாவுல பண்ண மாதிரியே இருக்கும். இப்போது கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு ஒரு 5-6 கான் எடுத்துகிட்டு இதில் நான் சாக்லேட் சிரப் மேலே ஊற்றிட்டு பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். சாக்லேட் சிரப் சேர்த்தா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதையும் ஊற்றி கொடுத்துடலாம் பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். சாக்லேட் சிரப் மேலே ஊற்ற போது உங்களுக்கு சிரப் இல்லைன்னா சாக்லேட்டை மெல்ட் பண்ணி அது மேலே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எடுத்து சாப்பிடையில பாருங்கள் செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் please. Okay, bye, thank you.